உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தை மாதம் இருபத்தி எட்டாம் நாளுக்கான பலன்கள். இந்த சுக்கிரன் மீன ராசியில உச்சமடைந்தாலும் அடைந்தாரு, அதுவும் ராகுவோட சேர்ந்து உச்சமடைந்தாலும் அடைந்தாரு. பிரயாணங்கள், வெளிநாடு வர்த்தகங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு நம்ம நேயர்களுக்கெல்லாம் இருக்கும்னு போன வாரம் வார பலன்ல சொல்லியிருந்தோம். இந்த இன்னையிலேருந்து எனக்கே அப்படி ஒரு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம். மலேசியாலேருந்து இந்த ராசி பலன் நம்ம நேயர்களுக்காக. Revealing sea turtles, white sand beaches, blue sea water, palm oil மரங்கள் நிறைய, ரோடு, ரயில் நிலையங்கள் அவ்வளோ பிரமாதமா தூய்மையா, கார்ஸ் எல்லாம் பார்க்கிங் ஒண்ணுக்கு ஒன்று மூணு அடி கேப் விட்டு கேப் விட்டு பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கு. இந்த மாதிரி இதுக்கு உச்சமான சுக்கிரன் தான் காரணங்கிறது என்னோட ப்ரெடிக்ஷனா இருக்கு இப்போதைக்கு. ஸோ நம்ம நேயர்கள் யாராவது மலேசியால இருந்தீங்க சார், ஒரு ஜாதகம் பார்க்கணும், நேர்ல சந்திச்சு பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா என்னோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. Plus nine one nine three double four three eight three zero nine three. இன்னொரு தடவையும் சொல்றேன், வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க, அது ரொம்ப கன்வீனியன்ட்டு. ஏன்னா இது international roaming activated number. So வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறதோ இல்லை தொடர்பு கொள்றதோ கொஞ்சம் எனக்கு உதவியாக இருக்கும். இன்னொரு தடவை நம்பர் சொல்கிறேன், plus nine one country code nine three double four three eight three zero nine three. இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குறிப்பா நல்ல நேரம் இன்னைக்கு எது சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல மாலை ஏழு மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை ஏழு மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய திதி திரியோதசி திதி இரவு எட்டு மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை. கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை ஏழு மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இப்படி சந்திரன் புனர்பூசம் பூசம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நெத்தி அடி நேர் நேர் தேமா, என்னது நேரா பேசு, நேர்பட நில் அச்சம் தவிர், ஆண்மை இது திற நேர்பட பேசு நிமிர்ந்து நில் அச்சம் தவிர், ஈகை திறன் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு ஆட்டம் எதிரியுடன் நேருக்கு நேரா இருக்கும். ஜெயிக்க போறது என்னவோ நீங்களா தான் இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், நான் சொன்னேன் அது நடந்துச்சு பாத்தியா, அப்படித்தானே இருந்துச்சு அப்படின்னு சிம்ம சொப்பனமா எதிரிகளுக்கு விளங்க வேண்டிய ஒரு நாளாக மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன் சார், சோ பேப்பரை மறந்துட்டேன், பேனாவை மறந்துட்டேன், போனை மறந்துட்டேன், இந்த சார்ஜரை மறந்துட்டேன், சார்ஜர் பிளக்கு மறந்துட்டேன், ஐயோ போன்ல சார்ஜ் நிக்க மாட்டேங்குது அப்படின்னு. இந்த சார்ஜ் நிக்கல சந்திரனுக்கே இன்னைக்கு சார்ஜ் நிக்கல ரிஷபராசி நேர்களே. அப்புறம் உங்க ராசியில இருந்து இருக்கிறப்ப சந்திரனே கொஞ்சம் சார்ஜ் போய் தான் நிக்கிறாரு. அப்ப நீங்களும் கொஞ்சம் உங்களுடைய தெம்பு, திறமை, கொஞ்சம் எந்தூசியாசம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. செய்யற காரியத்தை நல்லா செய்யணுங்கிற ஒரு உத்வேகம் கிடைக்காமல் தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம எதையாவது மறந்துட்டோம், காணா போட்டுட்டோம், தேடுறோம் அப்படின்னா அரகாசமா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அந்த பொருள் உடனே உங்களுக்கு கிடைச்சிரும். கொஞ்சம் லைட்டா சார்ஜ் ஏறும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை இன்னைக்கு தாங்க மாலை நேரத்துல கண்டிப்பா ரெண்டு சந்தோஷமான செய்தி மிதுனராசி நேர்களுக்காக இருக்கும். காணா போன பொருள் கிடைச்சிருச்சான், சொல்லிட்டு இருந்தது வந்துடுச்சான், கேட்ட அமௌண்ட் கிடைச்சிருச்சான் அப்படின்னு தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். உங்க குருவை மிஞ்சி போய் நிக்கிறதுக்கான தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு மிதுனராசி நேர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் விதத்துல கோபதாபங்கள் இல்லாம மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், வெண்மை நிற உணவுப் பொருள், இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டான்னு இந்த சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூத்தி வரைக்கும் பெரிய அளவுக்கு சந்தோஷமா இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்ப மகிழ்ச்சி, வெற்றி இதெல்லாம் உங்களை தேடி வருவதற்கான தருணம். சந்திரனே உங்க ராசியை தேடி வர்றாரு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பண வரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை. நம்பிக்கை, நாணயம், கைராசி, இஎம்ஐ எல்லாம் தெளிவா கிளியர் பண்ணி பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது வெற்றி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த இந்த ஊர்காசு ஊர்காசு, ஐயா ஊருக்கு போற செலவுக்கு காசு கொடுங்க அப்படின்னு இந்த ஊர்காசு வாங்கி பெற வேண்டிய ஒரு தருணம். ஊரு விட்டு ஊரு வந்து இது என்ன ஊர், சிங்க இல்ல இது சிங்கப்பூர்ல, இது மலேசியா. நேயர்களே இப்படி ஊரு விட்டு ஊர் வந்து ஊர் பெருமையை பேசக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை நேரத்துல கண்டிப்பா கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ், வெண்மை நிற உணவுப் பொருள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு தருணம். வாகன பிரயாணங்கள் சிறப்பு சேர்க்க வேண்டிய ஒரு அமைப்பு, கெத்தா இருக்க வேண்டிய தருணங்கள். பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு தாய்மொழி, தாய்வழி உறவுகள், தாய்மொழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடல் பாடல் கலைகள், நம்ம ஊர் பாட்டு நம்ம ராகத்தோட கேட்கறதே அது ஒரு தனி சந்தோஷம் தானே. இந்த சந்தோஷம் எல்லாமே கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஊர் காசு நிறையவும் சேரும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல். சார் என்ன பேசிவிட்டாங்க சார், என்ன திட்டிட்டாங்க சார், என்ன என்ன சொல்லிட்டாங்க சார், என்ன கோபப்படுத்திட்டாங்க சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கோபம்ங்கிறது இருக்கும். கோபம்ங்கிறது சத்ரு. ஆறுவது சினம் அப்படின்னு சிம்மராசி நேயர்களுக்கு நான் சொல்றேன், அது ஔவையார் சொன்னதுதான். கோபத்தை மட்டும் விட்டுடுங்க, இன்னைக்கு நாள் மிக மகிழ்ச்சியானதா இருக்கும். நம்முடன் வேலை செய்பவர்கள், நமக்காக பணிபுரிபவர்கள், அதாங்க அன்றாடம் நம்மை தேடி வருபவர்கள், பூவு, பேப்பரு, பழம், காய்கறி, இந்த ரதசாரதி, ரதசாரதி, அடா ஐயோ அதாங்க டிரைவரு அப்படின்னு இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு அதிருப்தியான தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஃபோன் பண்ணி கூட நம்ம கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்படி என்ன ஃபோனை எடுக்க முடியாத வேலை இவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற கோபம் சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் நிறைய இருக்கும். அவங்க ஃபோனை தூக்கி தண்ணிக்குள்ள போட சொல்லுங்க, இந்த உபகரணம் கண்டுபிடிச்சதே வேஸ்ட்டு அப்படின்னு. யாரையாவது ஒருத்தரை பார்த்தாவது மிஸ்காலை பார்த்தா திருப்பி கூப்பிட தெரியாது அப்படிங்கிற கோபம் பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க சிம்மராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, அலைச்சல், ஒரு தூக்கமின்மை ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், தூங்க முடியல சார், தூங்குனா கண்ணு ஒரே இருட்டா இருக்கு. எல்லாத்துக்கும் தூங்குனா கண்ணு இருட்டாதான் இருக்கும் கன்னிராசி நேயர்களே. டென்ஷன், படபடப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பணவரவு மகிழ்ச்சி தரும், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, அதாங்க போயம் போயம் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொல்ல வேண்டிய தருணங்கள், அதை காதால கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். இன்னைக்கு நிச்சயமா எங்கேயோ ஒரு இடத்துல தெரு முக்குலையாவது, வீட்டு வாசல்லையாவது, இல்ல ஒரு இடத்தோட ரிசப்ஷன்லையாவது பிள்ளையாரை பாப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். அதாங்க அந்த பெருசா குண்டா யானை தலையோட உட்காந்துருப்பார்ல, அவரையா பிள்ளையாரை நீங்க வேற எங்கேயும் பார்த்தது இல்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும். விநாயகரை பிரார்த்தனை பண்ண வேண்டிய தருணங்கள், விநாயகரோட தரிசனம் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு பெரிய அளவு கை கொடுக்கும். யானை பொம்மையினுடைய உருவம், யானையின் யானை தலையினுடைய உருவம் அப்படிங்கிறத பார்த்து அப்பா ஏன் அந்த ஆளு பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு விநாயகரோட பெருமையோ விநாயகரோட பாடலையோ விநாயகரோட உருவத்தையோ பெரிய அளவுக்கு கேட்க வேண்டிய நிலை. அன்புக்குரிய துணை கிட்ட சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வந்து மறைஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த கேலி கிண்டல் இல்லைன்னா குடும்பம் கிடையாது, இந்த ஒரு தவிப்பு அப்படிங்கிறது கிடையாது. கொஞ்சம் இது இருந்துகிட்டு தான் இருக்கும், கொஞ்சம் ரேக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் பொறுத்து போய் கொள்ளக்கூடிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக வேணும். கடலுக்கு எல்லை கிடையாது, உங்க பொறுமைக்கும் எல்லை இருக்கக்கூடாது கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், ஷோ வந்துச்சா வரலையா, உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா சத்தியமா சொல்றேன் நாலஞ்சு தடவை அழுதுருன்னா பாத்துக்கோங்க. உங்க டயருக்கு வாய் இருந்ததுன்னா ஒரு பத்து தடவையாவது வீங்கி போயிடுச்சு டயரு, குனிஞ்சு பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அலைச்சல் பெரிய அளவுக்கு இருக்கும். சச் அ ஸ்மால் வேர்ல்டு. ஒரே நபரை நான்கைந்து இடத்தில் சந்தித்து ஹாய் ஹாய்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எப்படி நம்ம ஒருத்தரை ஒருத்தர் திரும்பி திரும்பி பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற தருணங்கள் இருக்கும். அதே மாதிரி பிரயாணங்கள் சங்கடம் தரும். கசகசன்னு இந்த கூட்டத்துல மாட்டிக்கிறது, முன்னாடியும் போக முடியாது பின்னாடியும் போக முடியாது, முன்னாடி பின்னாடி கண்ணாடி எங்க இருந்து நவுறதுன்னா நமக்கு பின்னாடி மட்டும் ஹாரன் அடிப்பாங்க. யோ ஏதாவது விவஸ்தை இருக்கா, இருப்பா வர அப்படின்னு ஹாரன் சவுண்ட் அதிகமா கேட்டாலே நமக்கெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இந்த சவுண்டை கம்மி பண்ணுங்க, சவுண்டை குறைங்க, சத்தத்தை குறைங்க, இந்த சவுண்டு பார்ட்டியோடலாம் நம்ம சவுண்டா பேசவே முடியல கார்த்திக் சார்னு சொல்லக்கூடிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும், கொஞ்சம் அளவா குறைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோபம் வந்துட்டுன்னா இந்த உச்ச சாயல்ல கத்துறவங்களை பார்த்தாலே நம்ம எல்லாத்தையும் கீழே போட்டுருவோம். ஏன் கத்துறீங்க, எதுக்கு, கொஞ்சம் மெதுவா பேசக்கூடாதா, அமைதியா பேசக்கூடாதா, அப்புற செண்டியா இருக்கக்கூடாதா, அமைதி செண்டியா இருக்கக்கூடாதா அப்படின்னு இந்த அப்புற செண்டி அமைதி செண்டிகள்லாம் ஒரு ஒரு பெரிய சந்திக்கக்கூடிய தருணம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, மனப்போராட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதுல இருந்து வெளில வர்றதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை போய் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் தாங்க. அந்த condition supply, condition supply, hidden condition. ஐயோ விலை ஏறி போச்சா அப்பா அடங்கப்பா. ஆமா, உலகத்துல எல்லாமே விலைவாசி ஏறிட்டு தாங்க இருக்குது. எதுவுமே யாருமே குறைச்சு கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை. உற்பத்தியை சார்ந்து தான் நம்ம இருக்கணும். ஆனா உற்பத்தி கம்மியா இருக்கே, என்ன பண்றது, அப்ப விலை குறைஞ்சுதானே ஆகணும். அதாங்க விருச்சிகராசி இந்த demand and supply, demand and supply. அச்சோ கொடுக்க முடியலையே அப்படின்னு, கொடுக்க முடியலையே, வரேன்னாங்க தரேன்னாங்க, வரலையே தரலையேங்கிற தவிப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த ஹிடன் கண்டிஷனை பார்த்தாலே நமக்கு கோவம் வரும். எதுக்கு இப்படி மறைச்சு சொல்லி சம்பாதிக்கணும், எதுக்கு மறைச்சு சொல்லி பேசணும், உள்ளதை சொல்ல வேண்டியது தானே, நேருக்கு நேர் பேச வேண்டியது தானே. இன்னைக்கு சந்திரனையே நேருக்கு நேர் நின்று பேசலை, அப்போ உங்களையும் யாரும் நேருக்கு நேர் நின்று பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோம்பேறித்தனம் வலுத்து காணப்படும். அதே மாதிரி கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தான் வந்து அப்பாடான அசந்து உட்காரணும். ஒரு காப்பி கேட்டாலே கிடைக்காது, ஒரு தண்ணி கேட்டால் யாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன் நீங்களே எடுத்துக்க கூடாதா, அச்சோ ரொம்ப அசதியா இருக்கு அப்படின்னு இந்த மூச்சு வாங்குதே, அசாத்துதே, லிஃப்ட் ரிப்பேர் ஆயிடுச்சே, மாடிப்படி ஏறணுமா இறங்கணுமா, மேடு ஏறணுமா இறங்கணுமா அப்படின்னு இந்த ஏறணுமா இறங்கணுமாங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான். அதே மாதிரி மாலை நேரத்துக்கு அப்புறமேலே ஒரு பெரிய ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டுங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஒரு உடன்படாத படிக்கை, உடன்படிக்கை கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன உடன்படாத படிக்கை சார், ஒத்து போக மாட்டோம், டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், நீயா நானா, வாத விவாதங்கள். ஆனா மாலை நேரத்துல இருந்தே ரொம்ப சூப்பரான விஷயங்கள்லாம் மாலை நேரம் வரைக்கும் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறமேலே சந்திரன் தடுமாறுறாரு, நீங்களும் கொஞ்சம் தடுமாறி போக வேண்டிய தருணங்கள். பணம் கொஞ்சம் பத்தாதுதான், இரு ரெண்டு மூணு அக்கௌண்ட்ல இருந்தெல்லாம் எடுத்து மாத்தி போட்டு ஒன்னா போட்டு கொஞ்சம் சமாளிஃபிகேஷன், சிம்பிளிஃபிகேஷன், அட இருக்கிறத வச்சுட்டே பார்த்துக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் சின்ன தொய்வு ஏற்பட்டு அதுக்கப்புறமா ரெக்கவரி ஆக வேண்டிய தருணம். இந்த அச்சு அச்சுன்னு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். இந்த ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருளை பார்த்தா வெளில வந்து இந்த சில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டான்னு சாப்பிட்றாதீங்க, அதுக்கப்புறம் தும்மிட்டு தான் இருக்கணும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா, எந்த குறைய நான் யாருக்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு குனிஞ்சு நிமிந்து குறை பேசினாலே உடனே எல்லாரும் மாத்தி பேச ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. கொஞ்சம் எதிர்ப்பு ஜாஸ்தி இருக்கும். ஒண்ணுக்கு நாலு தடவை பேசி தான் காரியத்தை முடிக்க வேண்டியது. அதுவும் நீங்களே ஈடுபட்டு தான் பேசணும். உங்க சார்பா யாராவது ரெப்ரசன்டேட்டிவ் பேசினா கூட அந்த காரியம் முடியா முடிவாகாது. நெகோசியேஷன் நெகோசியேஷன். ஆமா சார், பேரம் பேச முடியல சார், இங்கேயும் அங்கேயும் பேசிக்கிட்டே இருக்கோம் சார், இழுத்துக்கிட்டே இருக்கு சார், முடியல அப்படின்னு முடிவுக்கு வரல, ஜவு மிட்டாய் கணக்கா இழுக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நாள் பொழுதுல இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், நண்பர்களுக்காக உதவி செய்யறது, ஓடுறது, நம்மளே உதவிக்கரம் நீட்ட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இன்னைக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது ஒரு ஹெல்ப் ஆகுது மனதார செய்ய வேண்டிய அமைப்பு. ஆனால் நான் இருக்கேங்க, ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு தோளை தட்டி கொடுத்து செய்ய வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் லேசா டல் அடிக்கிற வஸ்திரம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனா அது சிம்பிளிசிட்டி அப்படின்னு நீங்களே நினச்சிப்பீங்க. சிம்பிளிசிட்டி தான். வஸ்திரம் அயன் பண்ணது கிடைக்காது, துவைச்சது காயாது, ஐயோ நான் எதிர்பார்த்த இதே வேறையே இன்னைக்கு வேற இருக்கே, எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிச்சுக்கோங்க. எதிரினுடைய பலமும் கொஞ்சம் சமமாக தான் இன்னைக்கு நாள்ல இருக்கு. அதே மாதிரி பிரார்த்தனைகள், வழிபாடுகள், தெய்வ ஆலய தரிசனங்கள், தெய்வத்தினுடைய மந்திரங்கள் உங்க காதுல ஒலிக்கும். ஒலிச்சதுன்னா அந்த தெய்வம் உங்களை கூப்பிடுதுன்னு அர்த்தம் கும்பராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன். எப்பா இந்த jumbo meals, jumbo meals, jumbo breakfast, jumbo breakfast, jumbo dinner, jumbo dinner. என்ன சார் அது? பிளேட் நிறைய சாப்பாடுங்க, முடியல அப்படின்னு சொல்ற அளவுக்கு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பு. நீங்களே வேணான்னு சொன்னா கூட உங்க கையை பிடிச்சி வம்படிக்க கூட்டிட்டு போய் உக்காத்தி வச்சு சாப்பிடணும் அப்படின்னு. அதே மாதிரி சிற்றுண்டி சிற்றுண்டி ஸ்நாக்ஸுங்க, அந்த பேக்கரி ஐட்டம், இந்த கலர் கலரா இருக்கிற பேக்கரி ஐட்டம்ஸ் அப்படின்னு அது உடம்புக்கு கொஞ்சம் கெடுதி தான், அளவா எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஆனா பிள்ளைகளுக்கு அந்த பேக்கரி ஐட்டம்ஸை பார்த்தாதான் மனதில் நிறைய சந்தோஷம். இந்த கிஃப்ட்டு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு இதெல்லாம் காசு கொடுத்தா வந்துடும். ஆனா இது ஒரு அன்பா அட பொதுமக்களாக பார்த்து கொடுக்குற ஒரு வெகுமதின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வரும் பொழுது எத்தனை சந்தோஷம். இலவச இனிப்பு, இலவச இனிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பேக்கரி ஐட்டம்ஸ்ல நிறைய கிடைக்கும். டீ காஃபியுமே அளவுடன் எடுத்துக்கொள்வது மீனராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஸ்மூதியில ஆரம்பிச்சு, சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும், ஸ்மூதியில ஆரம்பிச்சு ஐஸ்கிரீம் வரைக்கும் போற அமைப்பெல்லாம் கூட இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரன் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலேசியா பத்துமலை முருகனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.